தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். ரொம்ப பரபரப்புன்னு கூட பேசிக்கிட்டு இருக்காங்க எல்லா வலைதளங்களிலும். செந்தில் பாலாஜி நள்ளிரவுல திருட்டுத்தனமா டெல்லிக்கு போயிட்டு வந்துட்டாரு, ராத்திரியோட ராத்திரியா போயிட்டு வந்து சேர்ந்துட்டாரு அப்படின்னு பலவிதமான சர்ச்சைகள். ஏன் அவர் என்ன, ஏன் புதுடெல்லியை போய் சுத்தி பார்க்க போகக்கூடாதா? அவர் ஊரை சுத்தி பார்க்க போயிருந்திருக்கலாம்னு சொன்னா பல பேர் நம்ப மாட்டேங்கிறாங்க. எப்படியோ அவர் ஏன் போனார், எதுக்கு போனாருன்னு பலதரப்பட்ட பேச்சுக்கள் நடந்துகிட்டு இருக்கு. நம்மளும் அதை பத்தி கொஞ்சம் பேசிடுவோமேன்னு தான். திரட்டப்பட்ட தகவல்கள், தெளிவான விளக்கங்கள் அறிந்து கொள்வோம், தெரிந்து கொள்வோம் இன்றைய முத்தமிழ் முரசு காணொளியில். தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இது ஒரு புதிய தொடக்கம், ஒரு உன்னதமான தொடக்கம். முத்தமிழ் முரசு, இனத்தின் உணர்வை ஊட்டும் முரசு, இன விடுதலை களத்தில் கொட்டும் முரசு. இது முரசு, முத்தமிழ் முரசு. எதுக்கெடுத்தாலும் எல்லாத்துலயும் எல்லாருமேலையும் சந்தேகங்க. ஏங்க, ஒரு செந்தில் பாலாஜி ஒரு அமைச்சர், அவர் சும்மா இல்லைங்க. அவர் அதிமுக அம்மையார் இருந்தப்பே வந்து அமைச்சரா இருந்தவர். அப்புறம் இன்னைக்கு அம்மா இருந்தப்பே அமைச்சரா இருந்தவர், அப்பா இருக்கும்போது அமைச்சரா இருக்கிற ஒருத்தர் இன்னைக்கு வந்து ஒரு டெல்லிக்கு போயிட்டு வந்தது ஏங்க இவ்வளவு பெருசா பேசுறீங்க? ஒரு மனுஷன் சும்மா போயிட்டு வந்துடக்கூடாதா? இன்னைக்கு பாத்தீங்கன்னா உடனே பயங்கரமான வலைதளங்கள் பூரா இதான் பேச்சு. எல்லா வலைவலியை தொட்டாலும் செந்தில் பாலாஜி நள்ளிரவுல டெல்லிக்கு போயிட்டு வந்தாரு, டெல்லிக்கு போயிட்டு வந்தாரு அப்படின்னு. ஒரு செங்கோட்டையை பார்க்க போயிருப்பாரு. அந்த செங்கோட்டையில, டெல்லி செங்கோட்டையில இந்த பாரதத்தினுடைய கொடி நன்றாக பறக்கிறதா அப்படின்னு பார்க்க போயிருப்பாரு. இல்ல ஊர் சுத்தி பார்க்க போயிருப்பாரு. இல்ல பாராளுமன்றத்தை ஒரு பார்வை பார்த்துட்டு போயிருவோமேன்னு போயிருக்கலாம். இல்ல தர்மேந்திர பிரதான் வந்து நம்ம கட்சியை சேர்ந்தவங்களை எல்லாம் வந்து ஒரு நாகரிகமற்றவன் சொல்லிட்டாரே, அவரை போய் பார்த்து நீங்க எப்படிங்க சொல்ல போச்சு அப்படின்னு கேட்கறதுக்காக போயிருக்கலாம். இது ஒண்ணுமே இல்லைங்க. அவர் ஒரு சொந்த விஷயமா கூட போயிருக்கலாங்க. ஏன் புதுடெல்லியில கூட வந்து ஒரு டாஸ்மாக் நிறுவனத்துடைய ஒரு பிரான்ச்சை வந்து அங்க போடலாமா, டாஸ்மாக் கடை ஒரு 50 கடை அங்க ஓபன் பண்ணி பார்ப்போமா அப்படிங்கிறது கூட போயிருந்திருக்கலாம். இது எல்லாத்தையும் விட்டுட்டு அவர் வந்து அதெல்லாம் இல்ல, அமலாக்கத்துறையை வந்து சரி கட்டுறதுக்கு தான் போயிருக்காரு, அது விஷயமா தான் அவர் போயிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னே பேசுறாங்க. ஏன் அப்படின்னா துரைமுருகன் இப்படிதான் போனாரு, அவர் வீட்லயும் வந்து இந்த மாதிரி அமலாக்கத்துறை ரைடு வந்துச்சு, அவர் பையன் கதிரானந்த் வீட்லயும் ரைடு வந்துச்சு, அப்ப அப்பா மகனுமா சேர்ந்து டெல்லிக்கு போயிட்டு வந்தாங்க, ஒரு பிரச்சனையும் இல்லாம முடிஞ்சிருச்சு. இப்படிதான் பொன்முடியும். இப்படி வரிசையா சொல்றப்ப அங்கதாங்க சந்தேகமே வருது. அதுவும் சந்தேகம் எங்க வருதுன்னா, இப்ப நான் சொன்ன மாதிரி ஊர் சுத்த பார்க்க போயிருந்திருக்கலாம், இல்ல பாராளுமன்ற கட்டடத்தை பார்க்க போயிருக்கலாம், டெல்லி செங்கோட்டையில பறக்கிற இந்தியாவினுடைய தேசிய கொடி நல்லா பறக்குதான்னு பார்க்க போயிருக்கலாம், என்னத்துக்கோ ஒரு கல்யாண காட்சி கூட போயிருக்கலாங்க. ஆனா ராத்திரியோட ராத்திரியா போயிட்டு வந்தாரு பாத்தீங்களா, அதுல தாங்க சந்தேகமே வந்து பெருசாகுது. இப்ப என்னதான் அவர் வந்து தைரியமா பேசட்டும் வைக்கட்டும், ஆனா வந்து உள்ளுக்குள்ள ஒரு கலக்கம் வந்துருச்சுல. ஏன்னா பிடிக்கப்பட்ட விஷயங்கள் வந்து அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா இருக்கிறனால தானே அப்படிங்கிறதும் ரொம்ப தெளிவா தெரிய வருது. அதனாலதான் ராத்திரியோட ராத்திரியா போயிட்டு ராத்திரியோட ராத்திரியா வந்து இறங்கிட்டாரு. இப்ப சுருக்கமா சொன்னோம்னா, இந்த நடைபாதையில எல்லாம் கடை போட்டிருப்பாங்க. இந்த நடைபாதையில எல்லாம் கடை போட்டிருக்கிறப்ப என்ன செய்வார்னா, ஒரு ஏட்டையா வருவார். ஏட்டையா வந்து குச்சியை வச்சு எல்லாத்தையும் தட்டுவார். அந்த நடைபாதையில முக்கியம் பார்த்தீங்கன்னா அந்த நொங்கு கடையெல்லாம் போடவே விட மாட்டாங்க. நீங்க நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும். நொங்கு கடை உட்காந்து அவன் பாட்டுக்கு ஒரு ஓரம் உட்காந்து செருப்பு தைக்கிற வேலை பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி வேலை. இவனெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா டப் டப்புன்னு ரெண்டு தட்டு தட்டுறது, வைக்கக்கூடாது, எந்திரா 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 அப்படிங்கிறது. அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, ஐயாவை போய் ஸ்டேஷன்ல போய் பார்த்து ஏதாவது கொடுத்துட்டு வான்னு அர்த்தம். இந்த பானிபூரி கடைக்காரன், புரோட்டா கடைக்காரன், பிரியாணி கடைக்காரன், இந்த நடைமேடையில வச்சிருப்பான் பாருங்க. இவங்களுக்கெல்லாம் என்னன்னா, இவங்களெல்லாம் போய் தட்டினா இவங்க எல்லாம் உடனே போய் ஐயாவை போய் பார்க்கணும் அப்படிங்கிறது அர்த்தம். அது மாதிரி தான் இன்னைக்கு செந்தில் பாலாஜிய அவருடைய துறை சார்ந்த இடங்கள்ல, அவருடைய நண்பர்களுடைய வீடுகள்ல, ஏன் அவர் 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 சார்ந்த துறை சார்ந்த அந்த டாஸ்மாக் நிறுவனத்தினுடைய தலைமை அலுவலகத்தின் மேலே கொண்டு போய் கையை வச்சதுனால இப்ப அது என்ன சொல்ல வருது ஒன்றிய அரசு அப்படின்னா, வா வந்து ஐயாவை பார்த்துட்டு போ, இவ்வளவுதாங்க விஷயம். இதுல ஒன்றும் பெருசா நம்ம வந்து கண்டுக்க வேணாம். நான் சொன்னேன்ல, இந்த பிளாட்ஃபார்ம்ல கடை வச்சிருக்கிறவங்க எல்லாம் ரெண்டு தட்டு தட்டுனா ஐயா போய் பார்த்துட்டு வருவாங்க, அப்புறம் சரியாயிரும்னு. அதுவும் இதுவும் வேற ஒன்றும் பெரிய மாற்றம்லாம் கிடையாது. அது சின்ன லெவல், இது பெரிய லெவல், அவ்வளவுதான் வித்தியாசம். இப்ப என்ன அப்படின்னா, நம்ம ஏற்கனவே சொன்னோம், இந்த இடி அமலாக்கத்துறை ரைடுன்னு புடிச்சிட்டாங்கடா, ஏ எப்படி பார்த்தியா, எப்படி பாரதிய ஜனதா அரசு, எப்படி தமிழ்நாட்டு அரசை எப்படி பிடிக்குது பாரு அப்படின்னா, அதெல்லாம் கிடையாது. நம்ம ஏற்கனவே நம்ம காணொலியில பேசணும். இது ஒரு பேரம் பேசுதல். இப்ப இன்னைக்கு இவங்க போய் எவ்வளவு நாள் ஆச்சு? அமலாக்கத்துறை வந்து சோதனை செய்து விட்டு போய் எவ்வளவு நாள் ஆயிருச்சு? ஏன் ஒரு தெளிவான ஒரு அறிக்கை வரல? தெல்ல தெளிவா அறிக்கை வரல. அந்த அறிக்கையின் மீதான எந்த விதமான நடவடிக்கையும் ஏன் தொடரல, நடக்கல அப்படின்னா, இப்ப ஐயா போயிருக்கிறாருல, இதுதான் விஷயம். இப்ப ஐயாட்ட பேசுவாங்க, இத்தனை கோடி நடந்திருக்குது, இந்த பாரு ஆதாரம், இத்தனை கோடி நடந்திருக்கிற இதன் மீது நான் வழக்கு பதிஞ்சேன் அப்படின்னா, உன்னை கொண்டு போய் நீதிமன்றத்துல நிப்பாட்டினேன் அப்படின்னா நீ எத்தனை நாளைக்கு உள்ள இருக்கணும்னு தெரியுமா? இதுல யார் யாரெல்லாம் உள்ள போவீங்கன்னு தெரியுமா? உங்க முதலமைச்சரே அப்பா ஸ்டாலினே டப்பா ஸ்டாலினே போக வேண்டியது இருக்கும், அவர் பையன் உதயநிதி ஸ்டாலின் கூட போக வேண்டியது இருக்கும், ஏன் அவர் மருமையன் சபரீசன் கூட போக வேண்டியது இருக்கும். இப்படி எல்லாம் சொல்லுவாங்க. இப்படி எல்லாம் சொல்லிட்டு நமக்கு எவ்வளவு கட்டிங் தர்ற, எவ்வளவு செட்டிங் பண்ணிக்குவோம், இதுதான் விஷயம். இந்த விஷயத்துக்கு தான் இந்த அமலாக்கத்துறை நம்ம சொல்லியிருக்கிறோம் ஏற்கனவே, இது ஒரு கூலிப்படை. சிபிஐ, வருமான வரித்துறை, அமலாக்கத்துறை, இதெல்லாம் வந்து எப்படின்னா ஒரு அரசு, ஒன்றிய அரசுன்னு ஒரு அரசு இருக்குல்ல, அந்த அரசுக்கு கீழே இருக்கக்கூடிய கூலிப்படைகள். இப்ப என்னன்னா, இப்ப இரவோடு இரவா டீல் நடந்திருக்கும் கண்டிப்பா. இந்த டீல் ஏன் வேற யாரையும் வச்சு பேசிடக்கூடாதா அப்படின்னா, அதுல ஏதாவது முன்ன பின்ன வந்துடும், இல்லைன்னா காலதாமதம் ஆயிரும், இல்ல நேரடியா போய் சம்பந்தப்பட்டவரே போய் கெஞ்சுறதை விட, சம்பந்தப்பட்டவரே போய் நேரடியா டீலை முடிச்சுட்டு வந்துறதை விட, நான் இவ்வளவு தர்றேன், அப்படின்னு ஒருத்தர்ட்ட சொல்லிவிட, அவர் இல்ல இல்லைங்க இவ்வளவு வச்சுக்குவோம் அப்படின்னு அவர் சொல்லிவிட, அப்ப இதுக்கு இடையில மிகப்பெரிய காலதாமதம் ஆகும்போது நம்மள மாதிரி ஆளுங்கெல்லாம் கேள்வி கேட்பாங்க. அமலாக்கத்துறை சோதனை நடந்து இவ்வளவு நாள் ஆயிடுச்சு, என்னப்பா ஒரு நடவடிக்கை காணுமே, என்னப்பா எல்லாம் பூச்சாண்டி தானாப்பா அப்படின்னு ஒரு செய்தி போட்டுருவாங்கிறதுக்காக 1 to 1 நேருக்கு நேர் உட்காந்து பேசி முடிச்சு விட்டு போயிடுவோம்ப்பா அப்படிங்கிறது தான் இங்க தெரியுது. அப்படியே தெள்ள தெளிவா விஷயம் தெரியுது. இது கூட்டணிக்காக இழுக்கிற பேரமா, இல்லை வெறும் பணம் சம்பந்தப்பட்ட பேரமா, இல்லை என்றால் உள்ளு குத்து வேலைகள்ல எந்த குத்து வேலையாவது இங்க நடக்க போகுதா அப்படிங்கிறதெல்லாம் மட்டும்தான் தெரியுதே தவிர இவங்க யாரும் யோக்கியம் கிடையாது. இவங்க யாரையும் ஊழல் செஞ்சவங்கள பிடிக்க வந்தவங்கள கிடையாது. அதை இவங்க பிடிக்க முடியாதுங்கிறது அவங்களுக்கு தெரியும். ஆனா என்ன ஒரு விஷயம் திமுகவுக்குன்னா, டாஸ்மாக்ல வந்து கையை வைப்பாங்கன்னு அவங்க எதிர்பார்க்கல. ஏன்னா இது முழுக்க முழுக்க தமிழ்நாடு அரசு சார்ந்த ஒரு நிறுவனம். அதுவும் குறிப்பா அந்த தலைமை அலுவலகத்தின் மீதே வந்து ஒரு சோதனை நடத்துவாங்க அப்படிங்கிறதும் எதிர்பார்க்காத ஒரு விஷயம். இது இந்த அளவுக்கு போய் நிக்குமா, இது சட்ட ரீதியா சரியா வருமா அப்படின்னு எல்லாம் இவங்க ரொம்ப அசால்ட்டா இருந்த ஒரு விஷயம் இன்னைக்கு அதுல மாட்டிக்கிட்ட மாதிரி ஆயிடுச்சு. இப்ப ஒரு விஷயம் இந்த மாதிரி இவ்வளவு பெரிய விஷயம் நடந்திருக்குது, எந்த தொலைக்காட்சியாவது மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவாவது இதை காமிச்சு அது சம்பந்தமா பேசிச்சா? பேசாது. இல்ல பேசல. இல்ல திமுக அரசே பேசிச்சா? இல்ல பேசல. இல்ல திமுகவுடைய கூட்டணியில் இருக்கிற அரசு பேசிச்சா? பேசல. இல்ல ஐயா அதிமுக பேசிச்சா? பேசல. அப்ப யாருமே பேசலன்னா என்ன விஷயம்? இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். பேரம் ஏதோ பேச போறாங்க, மண்டையில தட்டினா அங்க போய் நிக்கணும். ஐயா போயிட்டாரு, ராத்திரி ராத்திரியா என்ன டீல் நடந்துச்சுன்னு தெரியல. இதுதாங்க விஷயம். இதை தாங்க போட்டு எல்லா பேரும் இன்னைக்கு வந்து செந்தில் பாலாஜி நள்ளிரவுல போனார், நள்ளிரவுல வந்தார். ரொம்ப சுருக்கமான விஷயம். இதெல்லாம் மக்களுக்கு பச்சையா தெரியுங்கிறது தெரியும். இப்ப செந்தில் பாலாஜி ராத்திரி போயிட்டு ராத்திரி வந்து இறங்குனது வந்து எல்லாருக்கும் தெரியாம போயிருமா? ஏன்னா அவர் என்ன யாரும் அறியாத நபரா? விமான நிலையத்துக்கு போகும்போது தெரியும், விமான டிக்கெட் போடும் போது தெரியும், அங்கிருந்து திரும்ப வரும்போது தெரியும், வந்து இறங்கும் போது ஏர்போர்ட்டை விட்டு வெளியே போறது தெரியும், எல்லாமே தெரியிறப்ப இது ஒன்றும் மறைச்சு ஒளிச்சு செய்ய போறது இல்லை. மறைச்சு ஒளிச்சு தான் இதை செய்யணும்னு அவசியம் இல்லை. மக்களுக்கு இது தெரியுங்கிறது அவங்களுக்கு தெரியும். அவ்வளவுதான் இந்த ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசம். இதுல பெருசா ஒன்றும் உலட்டிக்க வேண்டியதில்லை. இரவோடு இரவாக சூரியன் டெல்லியில போய் அஸ்தமனம் ஆயிருக்கு. அவ்வளவுதான் சுருக்கமா சொல்லணும்னா. கிட்டத்தட்ட சரண்டர் ஆயிட்டாங்க, கிட்டத்தட்ட அப்ரூவர் ஆயிடுச்சு, கிட்டத்தட்ட வந்து விஷயம் முடிஞ்சு போச்சு. ஏன் அப்படின்னா ஏற்கனவே இதற்கான சமிக்கைகள் கிடைக்காம இங்கிருந்து அவர் கிளம்ப மாட்டார். சும்மா போய் பேசுறதுக்கோ கெஞ்சுறதுக்கோ ஒரு முதல் சுற்று பேச்சுவார்த்தையோ அப்படின்லாம் போறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதுக்கெல்லாம் வேற ஆள் போவாங்க. நேரடியாவே அவர் போயிட்டாருன்னா அப்ப முதல் சுற்று ரெண்டாம் சுற்றுலாம் எங்கேயோ முடிஞ்சிருச்சு. முடிஞ்சு எல்லாம் தயாரா முடிஞ்சதுக்கு அப்புறம் ஒரு உறுதி, ஒரு ரீகன்ஃபர்மேஷன், அவ்வளவுதான். நேருக்கு நேரா 1 to 1 உட்காந்து பேசிட்டோம்னா ஒரே சிட்டிங்ல விஷயம் முடிஞ்சு போயிரும்ல. அந்த விஷயம் தான் அப்ப நடந்திருக்கே தவிர 99% டீல் முடிஞ்சிருச்சு. இந்த சோதனை, இந்த அமலாக்கத்துறை, இந்த 1000 கோடி, 1 லட்சம் கோடி, 2 லட்சம் கோடி, இதெல்லாம் யூடியூபர்ஸுக்கு ஒரு 10 நாளைக்கு கிடைச்ச கண்டென்ட் மட்டும்தானே தவிர, அவங்களுக்கு அந்த லாபம் தானே தவிர வேற எந்த லாபமும் கிடையாது. இனிமேல் இதுல வந்து எந்த வித விஷயம் நடக்க போறதும் இல்லை, யாரும் சிறைக்கு போறதும் இல்லை. அதனால யாரும் திரும்ப திரும்ப கண்டென்ட்டை உயர்த்தி போட்டு அவர் சிறைக்கு போயிடுவார், இவர் சிறைக்கு போறாங்களா போவேணாம். நள்ளிரவோடு நள்ளிரவாக டெல்லியில் உதயசூரியன் அஸ்தமித்தது. நன்றி, வணக்கம். இது முத்தமிழ் முரசு. மீண்டும் அடுத்த காணொளியில் உங்களை சந்திக்கிறேன். பின்தொடருங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். முத்தமிழ் முரசு நம்முடைய முரசு. தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இது ஒரு புதிய தொடக்கம், ஒரு உன்னதமான தொடக்கம். முத்தமிழ் முரசு, இனத்தின் உணர்வை ஊட்டும் முரசு, இன விடுதலை களத்தில் கொட்டும் முரசு. இது முரசு, முத்தமிழ் முரசு.